இன்றைக்கி சக்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறேன். என்னுடைய பையன் 4 நாளாக இதை கேட்டுக்கிட்டே இருக்காப்புல. இந்த சக்கரை பொங்கல் எங்கள் அம்மாவும் நல்லா செய்வாங்க, எங்கள் மாமியாரும் சூப்பராக செய்வாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் செய்கிறனால எங்கள் அம்மாட்ட தான் மெஷர்மெண்ட்லாம் கேட்டிருந்தேன். இதுக்கு முதல்ல பச்சரிசி 1 கப் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு அரை கப்புக்கு 2 ஸ்பூன் கம்மியாக எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். தண்ணியோட கணக்கு பார்த்தீங்கன்னா 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 கப் பால் சேர்த்து விட்டுருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துகிட்டு மூடி போட்டு விசில் வச்சு விட்டுற வேண்டியதுதான். என்னுடைய குக்கர் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்ததுனால நான் ஒரு 7 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு 1 கப் வெல்லம் உடச்சி சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். விசில் வந்ததுக்கப்புறமா அரிசியும் பருப்பும் திறந்து பார்க்கும்போது நல்லா குழஞ்சி வந்திருக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெள்ளைப்பாகும் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இதை கலந்து எடுக்கும் போது அடியிலேருந்து சூட்டோட சூடாக கலந்து எடுத்துட்டோம்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கடைசியாக நிறைய நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு போட்டு தாளித்து எடுத்துக்கிட்டேன். திராட்சை இருந்தால் கூட இது கூட சேர்த்துக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆளுக்கு ஒவ்வொரு வாய் சாப்பிட்டுக்கிட்டோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது.